எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மேசம் ராசி ரொம்ப அருமையான ராசிங்க. மூக்கு மேலே இவங்களுக்கு கோபம் வருமா? அன்புக்கு அடங்கிவிடும். மேச ராசிக்காரரோட பெஸ்ட்டான குணங்கள் என்ன, இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிஸ்க்கு எடுப்பதை எல்லாமே ரஸ்க்கு போல் சாப்பிடக்கூடியவங்க தான் இந்த மேச ராசிக்காரர். ஆனால் இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வருமா? அன்பு செலுத்துவதில் இவரை மிஞ்சிடவே வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி நண்பர்கள். மேலுமே மேசராசிக்காரர் எங்கேயுமே எதுலேயுமே முதன்மையாக இருக்க வேணும் அப்படின்னு விரும்புவாங்க. இதற்காக ரிஸ்க் எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. ஆனால் சில சமயம் இந்த ரிஸ்க்கு இவங்களுக்கு பலவீனமாகி விடுங்க. மேலுமே இந்த மேச ராசிக்காரரை பார்த்து மற்ற ராசிக்காரர் நம்ம மேச ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பலன்கள்லாம் பெற்று அருமையாக வாழக்கூடிய நண்பர்கள் தான் இந்த மேசராசி நண்பர்கள். இவங்களுக்கு துணிச்சல் நிறைந்தவங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் வேகமாக எடுத்து செயல்படுவாங்க. அதே சமயம் தெளிவான முடிவையுமே எடுக்க தெரியும் அவங்களுக்கு. அப்படியே எடுத்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருக்குவாங்க. அங்கு நீ அநீதி அப்படின்னாலும் இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வந்துருமா? தவறுகளை தட்டி கேட்பாங்க. அந்த கோ இந்த கோபம் தாங்க மேசராசிக்காரோட பலமாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குது. தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அதனால் இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இவங்களோட முன் கோபத்துலேயுமே ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்றவங்க மட்டுமே இந்த மேசராசிக்கார்ட்ட நெருங்கி பழக முடியும். இவங்க கூட பழகணும் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்களை இந்த மேசராசிக்கார்ட்ட நம்ம கற்றுக்கலாம். அசுர வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வர வேணும் அப்படின்னு நம்பக்கூடியவங்க. எந்த நேரமுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மேசராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மேசராசி நண்பர்கள் பார்த்திங்களா, இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்க, வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியவங்க. மேசராசிக்காரர் நகைச்சுவை உணர்வு அதிகம், பெண்களை உயர்வாக மதிக்கக்கூடியவங்க. மேலுமே ஆபத்துக்களில் பெண்களுக்கு உதவக்கூடியவங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு மனைவியாக வருபவங்க கொடுத்து வைத்தவங்க அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே மேசராசிக்காரர் தன்னுடைய குடும்பத்தோட நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. குடும்பத்தை பற்றி இவங்களோட சிந்தனையானது இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு ராசி தான் இந்த மேசராசி. சரி, விஷயத்துக்கு வருவங்க. இந்த மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போறீங்க, வாங்க விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய நான் டிசம்பர் மாதத்தில் பனிரெண்டு பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் அமாவாசை நாட்களில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. எதையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிளான் பண்ணி செய்கிறது ரொம்ப ஒரு நல்லது. அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவருக்கு குரு மற்றும் சனியோட பார்வையானது இருக்குங்க. வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிக்கும். மேலுமே குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட தொல்லைகள், வீண் பழிகள் அனைத்துமே அகலும். சில பேர்த்துக்கு புதியதாக ஆயுள் காப்பீடு செய்து கொள்வதில் ஆர்வம் கூடும். சட்ட சிக்கல்களில் இருந்து விடுபடுவீங்க. உங்களோட மேல் வீண் பழிகள் அகலும். அரசாங்க ஊழியர்களுக்கு விரும்பிய இடப்பெயர்ச்சியானது கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே ராசி அதிபதி செவ்வாய்க்கு பாதகபதியா சனி பார்வை இருக்கிறதுனால பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒத்தி போடுவது ரொம்ப நல்லது. மூத்த சகோதரன், சித்தப்பா இவங்களால சில அசௌகரியங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. காதல் திருமண முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுவதனால வர வினைகள் அனைத்துமே அகலும் ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மேன்மையான பலன்கள் நிறைய கிடைக்கும். சில இடங்களில் வேலை அனுபவம் நிறைந்ததாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தோமா வேலை பொறுப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாறுதல்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை உயர்வு, சம்பள அதிகரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் அதிகரித்து லாபம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடும் நேரமாகவும் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பாராட்டும்படியான நிலைகளானது உங்களுக்கு இருக்கும். பதவி மாற்றம், இடமாற்றம் பற்றிய அனுகூலம் விரைவில் கிடைக்க போகிறதுங்க. வியாபாரத்தில் பணவரவு அதிகரித்து கையிருப்பு கூடும். தொழிலை விரிவுபடுத்த நம்பிக்கையோடு நீங்கள் முதலீடு செய்யலாம். மேலுமே குடும்பத்தில் உறவினர்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். பெரியவங்களோட நல்லாசியுமே கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தோட மேன்மைக்காக பொருளாதாரத்தை அதிகரிப்பதில் ரொம்ப ஆர்வமும் அக்கறையும் நீங்கள் காட்ட வேணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் புதிய புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி பார்த்தோமா நன்மையான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. செவ்வாய் ஒன்பதில் இருக்கிறதுனால இடம் வாங்கி விற்கும் தொழில் லாபகரமாக உங்களுக்கு அமைய போகுது. கணக்கு வழக்குகளில் மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். மேசராசி பார்த்திங்களா, சூரிய பகவானை வழிபட வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகரை நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். முருகன் வழிபாடு உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறந்தது.
மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பக்கம் நெருக்கடி ஏற்படும், மறுபக்கம் எடுக்கும் வேலைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நினைத்த செயல்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே அடைய போகிறீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. அடுத்ததை பார்த்தோமா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமை அப்படின்னு கூட சொல்லலாம் நம்மளுடைய பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமே கிடைக்க ஆரம்பிக்கும். நெருக்கடிகளுமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்த வேலையே நடக்கும். எதிர்பார்த்த லாபமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் பிளான் பண்ணி செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே அரசு வழி வேலைகளில் அதிகபட்ச கவனம் செலுத்துங்க. வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கொள்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மேலுமே புத்தாண்டில் பார்த்தீங்களா இந்த மேசராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் காத்திருக்கு. ஒவ்வொரு கிரக கிரகங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்குனாங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் வந்து முருக வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்ற ஏற்றத்தையுமே கொடுக்கும். இந்த ஆண்டு மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப வித்தியாசம்னே சொல்லலாம். மேலுமே சுப விரயம் அதிக அளவில் இருக்குங்க. பழைய கடன்களை அடைத்து முடித்து புதிய கடன்களை எல்லாமே வாங்கும் யோகமாக உங்களுக்கு அமைய போகுது. ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறதுனால தினந்தோறுமே நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மகிழ்ச்சியாக நிறைய நல்ல காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே குறைந்து நீங்கள் நல்ல மன மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு வாழக்கூடிய ஒரு கால ஆண்டாகத்தான் அடுத்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் அமைய போகிறது. அதே மாதிரி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நீங்கள் முன்னோர் வழிபாடு ரொம்ப செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நம்ம நம்ம சாதம் வைக்கும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீர்ந்து முன்னோர்களோட ஆசையானது நமக்கு கிடைக்குங்க. அமாவாசை அப்படின்னாலே நம்ம முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசைகளை பெற்று பித்ரு தோஷம் பித்ரு சாபம் ஆகியவற்றிலிருந்து விடுவதற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு நமக்கு அனைவருக்குமே தெரியும். ஆனால் நம்மளுடைய ராசிக்குரிய சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் நம்ம தானமாக கொடுக்கறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளமும் வெற்றியும் நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் விரதங்கள் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல தாங்க இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற திதிகளுமே ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. மேலுமே டிசம்பர் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தானங்கள் வழங்கி வழிபடலாம். இந்த நாளில் நதிகளில் புனித நீராடுவதும் தானம் வழங்குவதும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. அமாவாசை இன்னைக்கு வழங்கப்படும் தானங்கள் பாதுகாப்பு மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களவே திருமண பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு நிச்சயமாக முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட அருளானது நமக்கு கிடைக்குங்க.
இரு ஆசையுமே உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களோட வாழ்க்கையில் நல்ல செயல்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குங்க. கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு நம்ம சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக செய்வதனால மகாலட்சுமியின் அருளானது எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் நிறைந்திருக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது எப்போதுமே ஏற்படாதுங்க. அதிலும் ஒவ்வொருவருமே அவருடைய ராசிக்கு ஏற்ற பொருட்களை தானம் கொடுக்கறதுனால பொருளாதாரத்தில் உயர்வு, செல்வ செழிப்பு, வெற்றி இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்குங்க. மேலுமே இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுமே தானம் அளிக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயுமே மேசம் சிவப்பு ஆடைகள், போர்வைகள் இது எல்லாத்தையுமே ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு கர்ம வினைகள் அனைத்துமே தீருங்க. மேலுமே அந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் முன்னோர்களுக்கு முன்னோரின் வடிவில் வரக்கூடிய இந்த காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது சனியின் தாக்கமானது நமக்கு குறைய ஆரம்பிக்குங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டுமே நமக்கு முன்னோர் ஆசியுமே கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு முன்னோர் ஆசி இது எல்லாமே கிடைத்தா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, அந்த அமாவாசை நாட்களில் அவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All viewers, thank you.